ஆலங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு இலவச சைக்கிள் மாவட்ட பொறுப்பாளர் ஜெயபாலன் வழங்கினார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா இலவச சைக்கிள் வழங்கும் விழா நடைபெற்றது. தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் பேரூர் திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி பொறுப்பாளர் ஆலடி எழில்வாணன், தொழிலதிபர் ஜி செல்வன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் டி.கே. ராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளி தலைமை ஆசிரியை நாகம்மாள் வரவேற்றார். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு 215 மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசின் விலையில்லா இலவச சைக்கிள் வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த விழாவில் உதவி தலைமை ஆசிரியர்கள் செந்தாமரை செல்வி, விக்டர் சாமுவேல், பூங்குழலி, ஆலங்குளம் பேரூர் பொருளாளர் சுதந்திரராஜன், மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் சரஸ்வதி பாஸ்கரன், அரசு வழக்கறிஞர் சிவக்குமார், காய்கறி மார்க்கெட் ஜெயபாலன், மதுரை துரை, கிளை செயலாளர்கள் மனுவேல்ராஜ், சாலமோன், பேரூர் இளைஞரணி அமைப்பாளர் முருகன், யாபேஸ், சிறுபான்மை பிரிவு முகமது மைதீன், கராத்தே மாஸ்டர் கோபி, பள்ளி உடற்கல்வி ஆசிரியர் வாசு, ஆசிரியர்கள் கிருஷ்ணமூர்த்தி, அந்தோணிமுத்து மற்றும் ஆசிரியர் ஆசிரியைகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளை பாராட்டி தென்காசி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் ரொக்க பரிசு வழங்கப்பட்டது.